நீங்கள் கேட்கவிருப்பது N S K Kalaivanarin Kadhai. எழுதியவர் முத்துராமன். ஒலி வடிவில் வழங்குபவர் Raaghav Ranganathan. அத்தியாயம் ஒன்று. எம்ஜிஆரின் குருநாதர். உதவி கேட்டு வருவோருக்கு என் எஸ் கே தன்னிடம் இருந்ததையெல்லாம் கொடுப்பதை பார்த்து பார்த்தே ஏழைகளுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் எம்ஜிஆருக்குள் உருப்பெற்றது என்று எம்ஜிஆரே பதிவு செய்திருக்கிறார். இரண்டாம் உலகப் போர் தொடங்கியிருந்த நேரம். எந்த நேரமும் தலையில் குண்டு விழும் அபாயம். உயிர் பயம் காரணமாக மக்கள் குடும்பம் குடும்பமாக சென்னையை விட்டு வெளியேறிக் கொண்டிருந்தனர். தெருக்களில் ஆள் நடமாட்டம் குறைந்து போனது. சென்னை நகரமே வெறிச்சோடத் தொடங்கியது. கீழ்ப்பாக்கத்தில் உள்ள லாண்டன்ஸ் தெருவில் ஒரு வீட்டின் மொட்டை மாடியில் வானத்தையே பார்த்தபடி படுத்துக் கிடந்தார் ஒருவர். நள்ளிரவு நேரம். குண்டு போடுறத நான் பார்க்கணும் என்று தூங்காமல் விழித்துக் கொண்டிருந்தார். பக்கத்தில் அவருடைய மனைவி அசந்து தூங்கிக் கொண்டிருந்தார். வீட்டில் இருந்த பிறரும் நல்ல தூக்கத்தில் இருந்தனர். இதோ வந்துவிடும் என்பது போல குண்டுக்காக காத்திருந்தார் அவர். திடீரென ஏதோ சத்தம் கேட்டது. சுற்றிலும் பார்த்தார். முதல் பார்வையில் அவருக்கு தட்டுப்படவில்லை. பிறகு புரிந்து கொண்டார். ஓர் உருவம் மொட்டை மாடியில் சுவரேறி குதித்தது. சட்டென்று படுக்கையோரம் வைத்திருந்த டார்ச் லைட்டை எடுத்து அந்த உருவத்தின் மீது வெளிச்சத்தை அடித்தார் அவர். சத்தம் கேட்டு பக்கத்தில் இருந்த அவருடைய மனைவி எழுந்து விட்டார். யார் அது திருட்டு பய என்றார் உரத்த குரலில். சுதாரித்துக் கொண்ட அவர், என் கூட நாடகத்துல நடிச்சுக்கிட்டு இருந்த பையன்தான். வாசக்கதவு தாழ் போட்டுட்டல்ல, அதுதான் அவன் இப்படி வந்திருக்கான். ஏன் தம்பி இப்படி வர்றதை யாராவது போலீஸ்காரன் பார்த்தா என்ன ஆகும்? திருடன்னு உன்னை பிடிச்சுக்கிட்டு போயிடுவானே என்றார் அவருடைய மனைவி. அதுக்காகத்தானே அவன் வந்திருக்கான் நமட்டுச் சிரிப்போடு சொன்ன அவர் அவனை உட்கார வைத்து சாப்பாடு போட்டு இரண்டு வேட்டி சட்டைகளை கொடுத்து, இந்த திருட்டு புத்திய இத்தோட விட்டுரு, இந்த பணத்தை வச்சு சின்னதா ஏதாவது வியாபாரம் செஞ்சு பொழைச்சுக்கோ என்று அவனுடைய கையில் நூறு ரூபாயை திணித்து அனுப்பி வைத்தார். திருட வந்தவனை கூட தன் நண்பன் என்று சொல்லி காப்பாற்றி உதவிய அந்த மனிதர் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன். தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பிறருக்கு உதவி செய்வதையே தலையாய நோக்கமாகக் கருதியவர். கருப்பு வெள்ளை படங்கள் வந்து கொண்டிருந்த காலத்தில் தன்னுடைய தயாள குணத்தால் திரையுலகிலேயே வண்ணமயமான மனிதராக வர்ணிக்கப்பட்டவர் கலைவாணர். சிறுவயது முதலே வறுமைச் சூழலில் வளர்ந்த என் எஸ் கேவுக்கு பணத்தின் அருமை மிக தொடக்க காலத்திலேயே புரிந்துவிட்டது. பணத்துக்காக கஷ்டப்படுபவர்களைக் கண்டால் உடனே அவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் அப்போதே வந்துவிட்டது அவருக்கு.
நான் திரைப்படத்தில் நடித்து ஏராளமான பணம் சம்பாதிக்கும் காரணத்தால் என்னை ஒரு பணக்காரன் என்றே எல்லோரும் கருதுகிறார்கள். ஆம், உண்மையில் நான் இப்போது பணக்காரன்தான். ஆனால் நான் இறக்கும்போது பணக்காரனாகவே இறக்க மாட்டேன். என்னிடம் வந்து சேரும் பணத்துக்கும் மற்ற பணக்காரர்களிடம் வந்து சேரும் பணத்துக்கும் வேறுபாடு உண்டு. என் பணம் ஏழைகளுக்கு உதவும். பணக்காரர்களிடம் இருக்கும் பணம் ஏழைகளை உறிஞ்சத்தான் உதவும் என்று ஒரு பேட்டியில் சொன்னார் என் எஸ் கே. சொன்னது போலவே வாழ்ந்து காட்டவும் செய்தார். அவருடைய நன்கொடை தர்ம கணக்குகள் வருமான வரி அலுவலகம் வரை மிகவும் பிரபலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் வருடம் கோவையில் வருமான வரி அலுவலகம். என்எஸ்கேவுக்கு சொந்தமான அசோகா பிலிம்ஸ் கணக்கு வழக்குகளை எடுத்துக்கொண்டு வந்திருந்தார் அந்த நிறுவனத்தின் கணக்காளர் திருவேங்கடம். கணக்குகளை பார்த்து கொண்டிருந்த வருமான வரித்துறை அதிகாரி, என்னையா தர்மம் தர்மம்னு எழுதியிருக்கு, நீங்க காட்டுற கணக்குல பேர் பாதி தர்மத்துக்கே போயிருக்கு, இதை எப்படி நம்புறது, இதெல்லாம் உண்மையானதுதான்னு எப்படி வரி விலக்கு கொடுக்க முடியும் என்று கேட்டார். திருவேங்கடத்துக்கு என்ன சொல்வதென்று புரியவில்லை. என்னென்னவோ சொல்லி பார்த்தார். அதிகாரி அசரவில்லை. சார், இதுல இருக்கிற கணக்கெல்லாம் உண்மையானதுதான். பொய்க்கணக்கு எழுத வேண்டிய அவசியமெல்லாம் இல்ல. நீங்க ஒரு ஆபீசருங்கிறத மறந்துட்டு ஒரு சாதாரண மனுஷரா எங்க ஆபீஸுக்கு போங்க. என் மகளுக்கு கல்யாணம், வரதட்சணை காரணமா கல்யாணமே நின்னுடுன்னு என்எஸ்கே கிட்ட சொல்லி பாருங்க. அப்புறம் அவர் என்ன சொல்றார் என்ன செய்யறார்னு பார்த்துட்டு வந்து இந்த கணக்குகளை எல்லாம் சரிபாருங்க என்றார். ஹனுமந்தராவ் என்ற அந்த அதிகாரி கொஞ்சமும் யோசிக்காமல் உடனே ஒரு ஜட்கா வண்டியில் ஏறி புறப்பட்டு விட்டார். அசோகா பிலிம்ஸ் இருந்த சென்ட்ரல் ஸ்டூடியோ வாசலில் இறங்கிக் கொண்ட ஹனுமந்தராவ் அதிகாரத் தோரணை எதுவும் இல்லாமல் ஒரு சாதாரண மனுஷனாக என்எஸ்கேவை தேடிப்போனார். அசோகா பிலிம்ஸ் ஆபீஸில் அவருக்கு காப்பி கொடுத்து உட்கார வைத்தார்கள். என்எஸ்கே வந்தார் வெற்றிலை பெட்டியோடு. யார் நீங்கள், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். ஒரு பெண்ணை பெத்தவன் நான், ஆயிரம் ரூபாய் இல்லாத
Sample complete. Ready to continue?